வெள்ளித்திரையும் சரி, சின்ன திரையிலையும் சரி ரசிகர்களுக்கு பிடித்த நிறைய நடிகர் நடிகைகள் இருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தோன்னா கண்ணெதிரே தோன்றினால் சக்தி, அதையும் தாண்டி வானத்தை போல துளசி அப்படின்னா பிடிக்காத ஆட்களை இருக்க முடியாது. அந்த அளவுக்கு தமிழ் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்ற ஒரு நடிகை. அவங்க வந்து பார்த்தோன்னா துளசி கேரக்டராக நடிச்சிருந்தாங்க. ஆனால் இடையிலேயே அவங்க குவிட் பண்ணிட்டாங்க. அதற்கான காரணம் என்ன? எட்டாம் வகுப்பு படிக்கும்போதே அவங்களுக்கு ஒரு லவ் ஸ்டோரி இருந்திருக்கு. இவங்க எப்படி இந்த சினிமாவுக்குள்ளே வந்தாங்க, ஏன் அவங்களுக்கு திடீர்னு திருமணம் நடந்தது அப்படின்ற பல விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நடிகை சக்தி அவர்களினுடைய உண்மையான பேர் என்ன அப்படின்னா ஸ்வேதா. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பிப்ரவரி எட்டாம் தேதி பெங்களூர் கர்நாடகாவில் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு ஒரு சகோதரியும் அதே போல் ஒரு தம்பியும் இருக்காங்க. இவங்களுடைய சிஸ்டர் டூ இயர்ஸ் கேப் தானா. அதனாலேயே ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் போல தான் பழகிக்குவாங்களாம். எந்த ஒரு டவுட்டாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனாக இருக்கட்டும், அதையும் தாண்டி ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கூட பகிரணும் அப்படின்னா தன்னுடைய தங்கையிடம் வந்து பகிர்ந்துக்குவாங்களாம். ஆனால் அவங்களுடைய தம்பி அந்த மாதிரி கிடையாது. ரொம்பவே ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கான், மரியாதையாக தான் பேசுவாராம். அதற்கப்புறமாக இவங்க இருவருக்குமே என்ன தேவை அப்படின்றத ரியல் லைஃப்லேயே பாசமலர் போல கவனித்து வருவாங்களாம். இவங்க முதன் முதலாக நடித்த நாடகம் தான் என்ன சீரியல் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா வானத்தை போல. அதில் துளசி கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. என்னதான் இவங்க சக்தியாக வெளியில் தெரிந்தாலும் கூட துளசி அப்படின்ற கேரக்டர் மிகப்பெரிய அளவில் எல்லோருக்குமே ஒரு பாதிப்பை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். பாசமலருக்கு அப்புறமாக சின்ன திரையில் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தோன்னா அந்த கதையை பின்னி பிணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இவங்க பெங்களூரில் தான் ஸ்கூலிங்லாம் முடிச்சிருக்காங்க. ஏஎம்சி காலேஜில் இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. காலேஜ் முடித்ததுமே இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்பு வந்திருக்கு. வேலையும் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. சின்ன வயசில் இருந்தே டான்ஸ் அப்படின்றது ரொம்பவே இவங்களுக்கு ஆர்வமாக இருந்திருக்கு. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா காலேஜ் கல்ச்சுரல்ஸில் தொடர்ந்து வந்து இவங்க கண்டினியூ பண்ணி அதே போல் வந்து இவங்க வந்து பார்த்தோன்னா அது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் எல்லாமே கலந்துட்டும் வந்துட்டு இருந்திருக்காங்க. பிறகு ட்ராமா யூனிட் அப்படின்றதுல காலேஜ்லேயே வந்து பார்த்தோன்னா நிறைய டான்ஸு, ஆக்டிங் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. இப்படி இருந்தவங்க தான் ஆடிஷனை அட்டன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் தான் இவங்களுக்கு சீரியல் வாய்ப்பு வந்திருக்கு. கினாரே அப்படின்ற கன்னட சீரியலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்க நடிச்சிருக்கிறாங்க. மேகா அப்படின்ற கேரக்டரை நடிச்சிருக்காங்க. அதற்கப்புறமாக ஷானி அப்படின்ற ஒரு சீரியலில் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது ரொம்பவே இம்பேக்டான ரோல் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லோருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தேவதை, அரசு குடும்பத்து பெண் போல் அவங்க அந்த கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. எல்லோருக்குமே அது ரொம்பவே பிடிச்சு போன ஒன்றாக மாறியிருக்கு. அதற்கப்புறம் தொடர்ந்து இவங்களுக்கு தெலுங்குல வந்து பார்த்தோன்னா நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்திருக்கு. மதுமிஷா அப்படின்ற ஒரு சீரியலில் நடிச்சிருக்காங்க. பிறகு தமிழில் இவங்களுக்கு நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்திருக்கு. தமிழில் இவங்களுக்கு முதன் முதலாக வாய்ப்பு வந்த சீரியல் வானத்தை போல. இதில் அண்ணன் தங்கையாக நடித்து ரொம்பவே அசத்திருப்பாங்க.
அதையும் தாண்டி இப்போ ஸ்ரீ அவர்கள் தான் சின்ராசு கேரக்டர் நடித்து வந்துட்டுருக்காரு. இந்த சீரியலுக்காக அவங்க நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்காங்களாம். குறிப்பாக ஸ்வேதா அவர்கள் பைக்கு ரியலாகவே ப்ராக்டிஸ் பண்ணாங்களாம். அப்போ அந்த ஷூட்டிங்காக பண்ணும்போது நிறையவே அவங்களுக்கு நீ பெயின், ஷோல்டரில் பெயின்லாம் வந்திருக்கு. இதையெல்லாம் தாண்டி அதை வெளிக்காட்டிக்காமல் அடுத்த நாளே ஷூட்டிங்க்கு ரொம்பவே ஜாலியாக வந்துடுவாங்களாம். அதே போல் என்னடா ஆச்சு, ஏன் வானத்தை போலலேருந்து இவங்க விலக போகிறாங்களா அப்படின்னு பலருமே கேள்விகள் கேட்டு வந்த நேரத்தில் எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க. துளசியா அவங்க வந்து சீரியலை விலக போகிறாங்களான்னு பலருமே கேள்வி கேட்டாங்க. ஆமாம், ஒரு சில தவிர்க்க முடியாத காரணத்தினால நான் அதுலேருந்து விலக போகிறேன்னு இவங்க கூட சொல்லியிருப்பாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, இவங்க ரியல் லைஃப்பில் ரொம்பவே ஷார்ட் டெம்பராக, ஆனால் சீரியலில் யார் என்ன செஞ்சாலும் அதை சகிச்சுக்கிட்டு ரொம்பவே பொறுமையாக போகக்கூடிய ஒரு கேரக்டர். இதனாலேயே குடும்பத்தரசிகளினுடைய மனசுகளில் துளசியாகவும் சரி சக்தியாகவும் சரி இவங்க வாழ்ந்து வந்துட்டுருக்காங்க. இவங்க இப்போ திடீர்னு திருமணம் பண்ணியிருக்காங்க. ஆனால் லவ் மேரேஜ் தான். கணவரினுடைய பெயர் மதுசங்கர், சிவில் இன்ஜினியராக இருக்காரு. இவங்க அடுத்து நடிக்க மாட்டாங்களா அப்படின்னு எல்லாருக்குமே தொடர்ந்து கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க திருமணமானதுக்கு அப்புறம் நடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரோ கணவர் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை கேட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு சில நடிகைகள் வந்து பார்த்தோன்னா திருமணமானதுக்கு அப்புறமாக நடிக்க மாட்டாங்க. திருமணத்துக்கு முன்னாடி நடிச்சிடணும்னு சிலர் லேட்டாக மேரேஜ் பண்ணக்கூடியவங்களும் இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவங்க நடிக்க மாட்டாங்களான்னு கேட்டால் இல்லை, திருமணத்துக்கு அப்புறம் தான் அவங்க நல்லாவே நடிப்பாங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அடுத்ததாக இவங்களுக்கு மெமரிஸ் மறக்க முடியாத ஒரு அனுபவம்னா, இவங்க எயித்து படிக்கும்போது வந்த லவ் தானா. டென்த்து படிக்கக்கூடிய ஒரு சீனியர் இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக மூணு பேரோட கோவிலுக்கு வர சொல்லி அவங்களுக்கு propose பண்ணியிருக்காரு. அப்போ ரொம்பவே அவங்க பயந்துட்டாங்க, நர்வஸ் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இன்னொன்று, அவங்க ஒரு பஞ்சாபி காயா. அடுத்ததாக சின்சியராக இன்னொரு லவ் வந்திருக்கு. ஆனால் அது அவங்களுக்கு கை கூடாமல் போயிருச்சு. எக்ஸை பற்றி பேசுகிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நம்ம வெளியில் சொல்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயமே இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கிடையாது இல்லையா? அதனால் அவங்க ரொம்ப யதார்த்தமாக பேசியிருக்காங்க. அதற்கப்புறம் அந்த எக்ஸ் லவருக்கு கால் பண்ணியும் பேசியிருக்காங்களாம். இவங்களுடைய ஹாபிஸ் அப்படின்னு வந்து பார்க்கும்போது நடிக்கிறது, அதை உயிராக நினச்சிட்டு இருப்பாங்களாம். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஷன் படிக்கிறது, புக் ரீடிங் தான். அது எப்படிப்பட்ட புக்காக இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்சி போயிடுச்சுன்னா படிச்சிருவாங்களாம். அடுத்ததாக இவங்க வானத்தை போல சீரியலை நடிச்சிட்டு இருக்கும்போது கூட படத்தை நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்திருக்கு. ஒரு கன்னட படத்தையும் நடிச்சிருக்காங்க. அதுவுமே மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. சக்தியை விட துளசி அப்படின்ற கேரக்டர் ரொம்பவே ரீச் ஆயிருக்கு. பிஹைண்டில் வந்து, அதாவது சீனுக்கு அப்புறமாக கூட, நடித்து முடிச்சதுக்கு அப்புறமாக கூட ஸ்க்ரீனுக்கு பின்னாடி கூட இரண்டு பேருமே அண்ணன் தங்கையாக தான் இருந்திருக்காங்க. அவர் என்ன ட்ரெஸ் பண்ணணும், அவருக்கு எந்த ட்ரெஸ் வந்து நல்லாயிருக்கும், அவருடைய ஷர்ட் சைஸ் என்ன அப்படின்னு எல்லாமே பார்ப்பாங்களாம். அதே போல் தான் இவருமா ஒவ்வொன்றையுமே இருவருமே ரியல் அண்ணன் தங்கை போலவே பார்த்துப்பாங்களாம். அதற்கப்புறமாக திருமணத்துக்கு கூட அவர் வருவார் அப்படின்னு ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. என்னதான் லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருந்தாலும் கூட அதையெல்லாம் தாண்டி ஒரு நல்ல நடிகையாக வலம் வந்துட்டு இருக்காங்க ஸ்வேதா அவர்கள். உண்மையிலேயே ஒரு சிலர் வந்து ரொம்பவே கடினமான உழைப்பு போடுவாங்க. அவங்களால நிச்சயமாக நம்மளால கூட இருக்க முடியாது அதை போல அப்படின்னு நம்மளே நினைப்போம். ஸ்வேதா அவர்கள் இன்னும் பல சீரியல்களை தாண்டி படங்கள்லையும் நடிக்கணும்னு நம்மளுடைய சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அவங்கள பற்றி அப்படின்றத மறக்காம கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.